நல்ல பரங்கிக்காயாக இருக்குது. நம்ம வீட்டில் செடி போட்டு அந்த கோழி கிளச்சி செடியை வளர விடுது. ஆசைக்கு பரங்கிக்காய் கூட திங்க முடியல, காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அடியே போய் கத்தி எடுத்துட்டு வாடி, இதை நறுக்கி வச்சா நைட்டு கொஞ்சோண்டு பொரிச்சிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கலாம். போனதே பேசுகிறா, யார்கிட்ட பேசுகிறான்னு தெரியல. அங்கிட்டு போயாச்சும் பேசக்கூடாது, நம்ம ஏதாச்சும் வேலை சொன்னால் காதில் வாங்குறாளா? அடியே உன்னதாண்டி போட்டி எடுத்துடி கத்தி எடுத்துட்டு வாடி, அப்புறம் வந்து பேசுடி. என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஃபோனு கூட பேச முடியாது நிம்மதியாக. ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டு இப்போ தான் ஃபோன் பண்ணியிருக்கா, கொஞ்ச நேரம் பேசலான்னா விட்றியா? கத்தி போய் கூட நீ எடுத்துக்க மாட்டியா? ஆமாடி சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். ஒரு வேலையும் பார்க்காத, நல்லா போனே தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துக்க. ஆமாம், இப்போ என்ன பரங்கியா நறுக்கிக்கிட்டு இருக்க? பொறிக்க பொறியாக்கும். நான் எங்களுக்கெல்லாம் யாருக்குமே பரங்கியா பிடிக்காதுன்னு தெரியும், அப்புறம் எதுக்குமா இதை பிடிச்சி காசு கொடுத்து வாங்குற? அடியே இதெல்லாம் நல்லதுடி, ஆசைக்கு திங்க விடுங்கடி. உங்களுக்கு வேணாங்கன்னா போங்கடி, நானே வச்சு வச்சு திங்கிறேன். நல்லா வெள்ளைக்கட்டிலாம் போட்டு கூட்டு மாதிரி வச்சோம்னு வச்சுக்க, அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும்? நீ வைக்கிறது நல்லா இருக்காது. ஐயப்பன் கோயில் பஜனையெல்லாம் பரங்கியா வைப்பாங்க வெள்ளைக்கட்டிலாம் போட்டு, அது நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி நீ எங்கே வைக்கிற? கேவலமாலாம் வைக்கிற. அந்த மாதிரி வச்சு கொடுத்தா நாங்கள் சாப்பிடுவோம்.
என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆத்தாடி அண்ணி வேற வந்துருச்சு. காலைல நடந்ததை அண்ணி சொன்னாங்கன்னா அப்படித்தேன். இவன் நம்ம தொலைச்சி கட்டிடுவேன். நம்ம போன தூக்கிட்டு அப்படியே வெளியில் போயிடுவோம். ஒன்றும் இல்லைண்ணே, அம்மா பரங்கிக்காய் வாங்கிட்டு வந்துச்சு, நம்ம தான் யாருமே திங்க மாட்டோம்ல, அதையும் ஏன் வாங்கினேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஏமா நம்மளுக்கு இவ்வளோ பெரிய பரங்கிக்காய் வாங்கியிருக்கேன், சின்னம்மா வாங்கக்கூடாதா? இவ்வளோ பெருசாக வாங்கி என்ன பண்ணுறது? சரி, இந்த பக்கத்து வீட்டுக்காக்கு வேணா ஒன்று கொடுக்குறியா?
அட சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா, பார்க்கவும் நல்லா ஆசையாக இருந்துச்சா. 20 ரூபா தான், 20 ரூபாய்க்கு தமிழ்ச்சி யாராச்சும் தருவாங்களாடா, அதே வாங்கிட்டு வந்துட்டேன். சரி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறமாச்சும் கொஞ்சம் செய்யலான்னு. யாரு கொடுக்க சொல்றது? பக்கத்து வீட்டுக்காரிக்கா? அவளுக்குலாம் எதுவும் கொடுக்கக்கூடாதுடா, அவெல்லாம் பெல்லாதவ, சரியான திருடி.
திருடியா? என்னம்மா என்னத்தம்மா திருடினாங்க? நம்ம வீட்டிலேருந்து எதையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
இல்லை இல்லை, நம்ம வீட்டில இருந்தெல்லாம் ஒன்றும் எடுக்கல, இங்கே பக்கத்து வீட்டில் ஏதோ எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம் பேசிக்கினாங்க, அதனால சொன்னேன்.
அப்படியாம்மா, சரி சரி. அப்போ அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே விடாத. அம்மா ராஜி எங்கே காணோம்? வெளியில தான் எப்போதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருப்பா, ஆளே காணோம்.
தெரியலையடா, வீட்டுக்குள்ள எதுவும் படுத்துருக்காளோ என்னமோ. உனக்கு இரு, நான் காப்பி போட்டு வரேன், உன் பொண்டாட்டி போட்டு வந்தாதே குடிப்பியா நீ?
இல்லைம்மா, ஆளை காணோம்னு தான் கேட்டேன். நீ உடனே சண்டைக்கு வராத, போ போய் காப்பி போட்டு வா. நான் போய் அவள் என்னென்னு பண்ணுறான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆத்தாடி, அவ வேற காலையில் இருந்ததை போட்டு கொடுத்துறாரான்னு தெரியலையே, பயமா இருக்கே. சொல்ல மாட்டா, இருந்தாலும் சொல்லிட்டானா என்ன பண்ணுறது? இவன் நம்மளை பிச்சு எறிஞ்சிருவானே. சரி போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வருவோம், என்ன சொல்கிறான்னு தெரியல.
ராஜி, ஆச்சி, என்னம்மா இந்த நேரத்தில் படுத்து கிடக்குற? உடம்பு இடுப்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா?
வாங்க, எப்போ வந்தீங்க? வந்துட்டீங்களா? டைம் ஆச்சா? நான் டயத்தே பார்க்கல, அப்படியே சும்மா தான் படுத்து கிடந்தேன். போர் அடிக்குதா, படித்தேன், தலைவலி வந்துடுச்சு, அதையும் படுத்துட்டேங்க. வேறு ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லைல்ல, உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல? ஏதாச்சுன்னா சொல்லிரு, காய்ச்சன்னா போய் ஊசியை போட்டு வந்துடுவோம், சரியா? ஆமாம், உன் மூஞ்சி ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கு? அழுதியா? எதுவும் சண்டையா வீட்டில்? அம்மா எதுவும் சொன்னாங்களா?
இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. என்னை யார் என்ன சொல்ல போகிறா? சும்மா தாங்க, வீட்டு ஞாபகம் வந்துருச்சு, அதையும் இப்படி படுத்து கிடந்தேன், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படியா? வீட்டு ஞாபகம் வந்தால் வீட்டுக்கு கூட போயிட்டு வந்திருக்கலாம்ல. சரி, இந்த தடவை லீவில் போயிட்டு 2 நாள் இருந்துட்டு வருவோம், சரியா?
சரிங்க, பரவாயில்லைங்க, விடுங்க.
சரி, நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நான் போய் காப்பி எடுத்துகிட்டு வரேன்.
வேணாம் வேணாம், அம்மா போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. உனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னா நீ பாடு, நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன். இல்லைன்னா நீனு வாயேன், ரெண்டு பேரும் போய் டீ குடிக்கலாம்பா. அம்மா அம்மா, இன்னம்மா டீ போட்டுட்டு இருக்க? அப்படியே ராஜிக்கும் சேர்த்து எடுத்துட்டு வாம்மா, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா.
நல்ல வேளை உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கா, வேற எதுவும் சொல்லலை போல. அது வரைக்கும் நமக்கு நல்லது.
என்னம்மா டீ போட்டு எடுத்துட்டு வரலையா? இவ்வளோ நேரம் என்ன பண்ண?
இல்லைப்பா, பால் திரிஞ்சு போச்சுப்பா. பால் காய்ச்சின பாத்திரத்தை உன் தங்கச்சி தான் கழுவுனா, அந்த லட்சத்தில் கழுவிருக்கா. பால் திரிஞ்சு போச்சு. காலெல்லாம் போடும்போது நல்லாதான் இருந்துச்சு.
அந்த லட்சணத்தில் ஓமாக கழுவுது. ஏன் நீ பார்க்கும்போது பார்த்து வச்சிருக்க வேண்டியதானே? பால் பூரா போச்சா? இத்தனை கூட இல்லையா? சரி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வரையில வாங்கிட்டு வர சொல்லு.
சொல்லிட்டேன்டா, வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. சத்த இரு, வந்துருவாரு, வந்தோன்னு டீ போட்டு தரேன். நீ உட்காருமா, ஏமா நின்றுக்கிட்டே இருக்க?
உட்கார் Raji, அதையும் தலைவலின்னு சொன்னீல்ல, அப்புறம் ஏன் நின்றுக்கிட்டே இருக்க?
என்னடா அது, ஒரு சத்தத்தையும் காணா. அப்போ அண்ணி எதுவும் அண்ணன்ட்ட சொல்லலையோ? நல்ல வேலை தப்பிச்சுக்கிட்டோம். ஏம்மா, அண்ணி எதுவும் அண்ணன்ட்ட சொல்லலையேம்மா? நான் எதுவும் சொல்லுவாங்க, சண்டை வரும்னு வெளியிலே இருந்தேன். இவ்வளோ நேரம் சத்தம் கேட்காம இருக்கும் உள்ளே வந்தேன். ஆமாடி, நீ அப்படியே நேக்க மாட்டி விட்டுட்டு போயிருடி.
என்ன எல்லாரும் ஒன்றா நிற்கிறிய? எதுவும் பஞ்சாயத்தா? ஆமாம், காலைல நடந்ததுக்கு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
ஐயையோ, என்னம்மா அப்பா வந்து ஆரம்பிக்கிறாரு, இங்கே ஒன்றுமே நடக்கலையேம்மா. வேறு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார் போலயே. எதையாச்சும் கிளறி விட்டு இப்போ சண்டை முட்டி விட போறாருமா. அட ஆமாடி, இந்த மனுஷன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், கூறுக்கட்ட மனுஷன்.
காலையில் பஞ்சாயத்தா? என்னப்பாச்சு, என்ன நடந்துச்சு? உனக்கு இப்போ ஒன்றுமே தெரியாதாப்பா? சும்மாதே எல்லாரும் ஒன்றா நிற்கிறீங்களா? நான் காலைல நடந்ததுக்கு எதுவும் சண்டை போடுறீங்களோன்னு பார்த்தேன். காலைல சண்டை நடந்துச்சா? அவள் Raji ஒன்றும் சொல்லலையே. அதே அவ மூஞ்சி அழுத மாதிரியே இருந்துச்சோ? நான் கேட்டிருக்க உங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சுன்னு சொன்னான். என்னப்பா ஆச்சு சொல்லுங்க.
அட அது ஒன்றும் இல்லைடா, அப்பா என்னமோ உளறிக்கிட்டு இருக்காரு. எங்கெங்க பால் வாங்கிட்டு சொன்னேன், பால் வாங்கிட்டு வந்தீங்களா? பாலை காணோம், அதை மறந்துட்டு வந்து இங்கே வெட்டி நாய் பேசிக்கிட்டு இருக்கியே.
நீ சும்மா இருமா, நான் தான் அப்பாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல. நீ தான் என்னமோ சண்டை போட்டிருக்க, அதே அவன் மூஞ்சியே தெரியல. வந்தோடனே எனக்கு தெரியும், கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டா. இந்த அப்பா மட்டும் ஏதாவது சொல்லட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னைய. சொல்லுங்கப்பா, என்னப்பா ஆச்சு காலையில், என்ன பிரச்சனை?
அம்மா, அப்பா சொல்லிடுவார், இன்னைக்கு நம்ம செத்தோம். என்னம்மா பண்ணுறது?
நீ வாய் மூடி முதல்ல, எல்லாம் ஒன்னால வந்தது தாண்டி.
அது பெரும் பிரச்சனைப்பா. உன் தங்கச்சிக்கு அவங்க வீட்டுக்காரரு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருப்பார் போல. அதை உங்க மகாராணி வெளியிலே வச்சுட்டு உள்ளே ஃபோன் பேச போயிட்டாங்க. அப்போதைக்குன்னு பார்த்து அந்த ராணி இருக்கால பக்கத்து வீட்டுக்காரு, அவள் வந்து தூக்கிட்டு போயிட்டா. காணும்னு உடனே ராஜி சொல்லிட்டாங்க, அவதையும் தூக்கிட்டா, ஒன்றும் இல்லாதவ அப்படின்னு. உங்கள் அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு, உங்கள் அம்மா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு காலையிலே அவன் மேலே பழியை தூக்கி போட்டாங்க.
அச்சோ அச்சோ, அம்மா அப்பா சொல்லிட்டாருமா, நான் ஓட போகிறேம்மா.
ஏனாச்சி இப்படி நடந்திருக்கு? நான் வந்தேன்னு உனக்கு சொல்லணும்னு கூட தோணலையில.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஒன்றும் இல்லாதனால தான் எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க. அதனால தான் நானும் உங்ககிட்ட சொல்லலை. சொன்னால் சண்டைக்கு போவியே, அதுக்கும் என்னையும் திட்டுவாங்க நீங்கள் இல்லாதப்ப. அதனால தான் நான் ஒன்றும் சொல்லலை.
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? இதெல்லாம் உனக்கே நல்லா தெரியுதா? உன் மக பேச்சு கேட்டுக்கிட்டு நீ இப்படிதான் பண்ணுவியா? என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாது, யார் எப்படிப்பட்டவங்கன்னு?
இல்லைடா, உன் தங்கச்சி சொன்னாலா அப்போதைக்கு சரி அவதே எடுத்து வச்சிருப்பாளோன்னு நினச்சி.
நீ தயவு செஞ்சு பேசாதம்மா, எடுத்து வச்சிருப்பா நினச்சாலாம். அப்படி ஆசை கொண்டா திரியிறாங்க. நான் நாளைக்கே போய் நான் வாங்கி கொடுக்குறேன் பாரு.
இல்லைண்ணே, தெரியாமல் செஞ்சுட்டோண்ணே, நீ மன்னிச்சிருண்ணே.
நீ தயவு செஞ்சு பேசாத சித்ரா. நீ அங்கே வாங்கி கொடுக்குறதா எதுக்கு இங்கே கொண்டாடுறத? இனிமேல் அங்கே உள்ளதெல்லாம் எதுவும் இங்கே கொண்டாடுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டு. வந்தியா இருந்தியா போனோமான்னு இருந்துக்க. இங்கே ஏதாவது சண்டை முட்டி விடுற வேலை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டு.
சாரிண்ணே, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேனே. சரி விட்றா, சின்ன பிள்ளை தான்டா, தெரியாமல் பண்ணிட்டாடா, விட்றா.
அதே அந்த ராணி என்ன வந்தோடனே பக்கத்து வீட்டில் திருடினான்னு சொல்லி சாக்கு சாக்கு போக்கா சொன்னியோ, நம்ம வீட்டில் திருடினதை சொல்லாம.
சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. இனிமேல் என்ன பண்ண முடியும்?
நீ சும்மா இரு ராஜி. இப்போ இதுக்கு சொன்னவங்க நாளைக்கு எதை காரணம்னாலும் உன்னை எதையும் சொல்லுவாங்க. இனிமேல் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்க, நான் தண்ணி கொடுத்தன போயிருவேன் பார்த்துக்க சொல்லிட்டேன். வா ராஜி போவோம்.
யோ கூறு கட்ட மனுஷன், என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க நீ? பால் தானே உன்னை வாங்கிட்டு வர சொன்னி, இப்படி வந்து வத்தி வச்சுக்கிட்டு திரியிற பொம்பளை பிள்ளை மாதிரி.
நான் என்னடி கண்டேன்? எல்லாரும் கூட்டமாக நிற்கவும் ஒரு வேளை சண்டை போட்டுக்கிட்டு கீழே காலைல நடந்தது ராஜி சொல்லியிருப்பா, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியே அவன் திட்டிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சி பார்த்தா அவனுக்கு தெரியாதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? அவன் வாயை கிளறி வாங்கிட்டேன்.
ஆமாய்யா, வாயை கிளறி வாங்குவாங்க. எல்லாத்தையும் நீ உளறி கட்டிட்டு அவன் வாயை கிளறி வாங்கிட்டானே சொல்கிறேன். உனக்குலாம் இன்றைக்கி சோறே கிடையாது, பட்டினியா கடை. போய் முதல்ல பாலை வாங்கிட்டா முதல்ல.
நான் என்னடி உண்மையை தானடி சொன்னேன்? என்னமோ இல்லாத பொல்லாத சொன்ன மாதிரி உனக்குன்னு இந்த கோபம் வருது. தப்பு உன் மேலே தானே. நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு என்ன ஏன் தலையில கடைசியாக தூக்கி போடுறியா? போ, பால்லாம் என்னால் வாங்கி தர முடியாது. உனக்கு வேணும்னா போய் நடந்து போய் வாங்கிட்டு வா. அப்போதான் கொழுப்பு குறையும். அப்போ மச்சும் கொஞ்சம் திருந்துறியான்னு பார்ப்போம். உன் மக பேச்சு ஆகிருக்கிட்ட ஆடாமல். உன் மக அங்கே இருக்கிறத இங்கே தான் அதிகமாக இருக்கா. என்னன்னு தான் உன் மாமியாலாம் விட்டு வச்சிருக்காளோ தெரியல. நீ நடந்த விட்டு விளாசிருக்க மாட்டே.
சும்மா தேவையில்லாம பேசாதீங்க. பால் நானே வாங்கிட்டு வர முடியாது, போய் வாங்கிட்டு வாங்க.
நீ வாங்கிட்டு வரலைன்னா நான் அவன்கிட்ட போய் சொல்லிடுவேன். அவன் வந்தால் என்ன நடக்கும்னு தெரியும்ல.
ஆனவனா இதே சொல்லி பயமுறுத்துங்க ஏதோ ஒரு இது பண்ணதுக்கு. போங்க, நானே போய் வாங்கி தொலைக்கிறேன். எல்லாம் என் தலையெழுத்து. காசு இருந்தால் கொடுங்க, சில்லற காசு.
காசுலாம் என்கிட்ட இல்லை, நீனே உன்னோட்ட மாற்றிட்டு வா போ.
ஏன் ரொம்ப பண்ணுறதெல்லாம் பண்ணி போட்டு கொடுத்துட்டு நீ வேணும்னே போட்டு கொடுத்தேன்னு நினைக்கிறேன். வச்சுக்கிறேன் இரியா.
நாளைக்கு நடக்கிற நாளைக்கு பார்த்துக்குவோம். இன்னைக்கு போ, நீ போய் நடந்து பால் வாங்கிட்டு வா, கொழுப்பு குறையும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் சத்த நேரம் படுக்க போகிறேன். பாயசம் செஞ்சு குடிப்பேன், நல்லாயிருக்கும்.
விளக்கு மாத்த எடுத்துகிட்டு வந்தேன்னா தெரியும்ல, ஓடி போயிருங்க ஓடி, என்னை கடுப்பை கிளப்பாங்க.